என்னடி பவுனு, நீ மட்டும் தனியாக உக்காந்துருக்க? ஒரு வார்த்தை கூட்டு தான் நானும் வந்து உக்காந்துருப்பல. அட போயக்கா, உன்னை கூப்பிடலான்ட்டு உன் வீட்டுக்கு வந்தானா, உன் மரும உன்னை கழுவி கழுவி ஊத்துச்சா, அதோட நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அட அவ அப்படிதான், எப்போ பாரு தொன் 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 தொன்னு பேசிக்கிட்டே தான் இருப்பா. தேஞ்ச ரெக்கார்டு மாரி இருப்பா அவ. சரி வீடு, இன்னைக்கு என்ன ஊருக்கு அதெல்லாம் இட்டு வந்திருக்க, வா யாரா வீட்டில் எவ ஓடி போனா யாரா வீட்டில் என்னென்ன கதைன்னு பேசுவோம். எனக்கு யார் கதையும் பேசுகிற முடியே இல்லை, என் கதையும் எங்க நாரி போய் கிடக்குது. ஏண்டி இப்படி சொல்லிட்ட? நான் வேற கதை கேட்கலாம்னு ஆர்வமாக வேற வந்து உக்காந்துட்டேன்.
ஏக்கா சுமதி அக்கா, இந்த கேள்விங்களுக்கு இருக்கிற கொழுப்பை பத்தியா? இந்த தெரு முனையெல்லாம் சிசிடிவி இருக்கும்ல, அது மாரி தெருக்கு தெருக்கு ரெண்டு மூணு கேள்வி உட்காந்து சிசிடிவி பார்வை தான் பார்த்துட்டு இருக்குது. பாரு, நம்ம ஏரியா சிசிடிவி கேமரா.
அட சும்மா இராண்டி, நீ வேற ஒண்ணு கேள்விக்கால ஊந்துற போது அப்புறம் அவன் மாமன் அந்த நைட்டு போட்டு கொடுத்து என்ன டார்ச்சர் பண்ணி எடுத்துட்டு வந்து கம்முனு வேலையை பாரு.
அங்க பாருக்கா, பின்னாடி நம்ம ரெண்டு மருமகளும் வந்து நிக்கிறாளோ. வந்துட்டீங்களா? எங்க போனாலும் பின்னாடியே வந்து நில்லுங்க. நீங்க என்ன பேசுறாங்க ஏது பேசுறாங்க கேட்கறதுக்கு.
ஆமா, எங்களுக்கு இதான் வேலை பாரு. உங்க பின்னாடியே வந்து சுத்துறது, நீங்க எங்க போறீங்க எங்க வரீங்க அதெல்லாம் கேக்குறதா எங்களுக்கு வேலை? நாங்க சும்மா காத்தோட்டமா வந்தோம், அது கூட வந்து நிக்க கூடாதா? நீங்க ஊருக்கு அதை உலக தானே பேசுறீங்க. காலையில இருந்து வேலை செஞ்சுட்டு ஓயாத ரொம்ப டென்ஷனா இருக்குன்னு இப்படி வந்தோம், இங்கேயும் வந்து உக்காந்துட்டீங்களா? பேசுன மாதிரி தான், விளங்குன மாதிரி தான்.
பாத்தியா, நம்ம இருக்கும்போதே இப்படி பேசுது.
எக்கா எக்கா சுமதி அக்கா, எக்கா சீக்கிரம் வாக்கா, சீக்கிரம் போலாம் வாக்கா. ஏண்டி இவ்வளவு மூச்சு இறக்க ஓடியார, என்னாச்சு? எக்கா எக்கா கோவப்படாத கேளுக்கா, இருக்கா ஒரு நிமிஷம். அப்பா என்னால ஓடி வர முடியலையே. அம்மா எக்கா சீக்கிரம் வாக்கா போலாம். என்னது வா வான்னு கூப்பிட எங்க தான் போறது? எக்கா சீக்கிரம் வாக்கா, ஒரு குட் நியூஸ்க்கா, சீக்கிரம் வாக்கா.
என்னது குட் நியூஸா? உன் மாமியா கறி மண்டே போட்டுத்தா?
அப்படி இருந்தாலும் ஜாலியா தானே இருக்கும், அது ஒண்ணும் மண்டை போடுற மாதிரி இல்ல. ஏக்கா நம்ம ரேஷன் அட்டைக்கு ஒரு ஒரு அட்டைக்கும் ஐயாயிரம் பணம் போடுறாங்களாம், சீக்கிரம் வாக்கா. அட நீ வேற ஒண்ணு, அப்படிலாம் ஐயாயிரம் போட மாட்டாங்க, நீ வேற. ஏக்கா என் போன்ல மெசேஜ் வந்துச்சுக்கா, எனக்கு ஐயாயிரம் பணம் போட்டுட்டாங்கக்கா. உங்க போனை செக் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு தெரியும் ஐயாயிரம் பணம் போட்டாங்களா இல்லையான்னு. சரி இரு நான் பாக்குறேன். ஆமாடி ஐயாயிரம் பணம் போட்டிருக்காங்க. மாசம் ஆயிரம் ரூபாய் தானே வரும், இப்ப என்ன ஐயாயிரம் பணம் போட்டிருக்காங்கன்னு தெரியல. எதா இருந்தாலும் ஓகே, நம்மளுக்கு ஜாலி தான். ஏ ஐயாயிரம் பணம் வந்துடுச்சு.
ஏக்கா எனக்கும் வந்திருக்கும்னு நினைக்கிறேன், நானும் செக் பண்றேன், இருக்கா? ஐயோ எனக்கும் பணம் வந்துடுதே. ஐயா எனக்கும் ஐயாயிரம் பணம் வந்துடுச்சே. ஏ காசு மேல காசு வந்து கொட்டுகிற நேரம் இது, வசப்படிய ராஜலட்சுமி தொடுகிற நேரம் இது.
அடியே, குடும்ப தலைவியா என் பேர் தான் இருக்குது, நான் தான் எடுப்பேன், எனக்கு தான் செலவுக்கு வேணும்.
நீங்க ஒண்டியா இருக்கிறதுனால தான் உங்க பேரை எங்க அட்டையில சேர்த்து வச்சிருக்கோம், புரியுதா? இல்லைன்னா அந்த பேரை நீக்கி விட்டு போவோம். அதை விட்டுட்டு நீங்க வந்து என்ன ஐயாயிரம் பணம் கேக்குறீங்களா? கேப்பீங்க கேப்பீங்க. சரி, இன்னைக்கு நான் ஐயாயிரம் பணம் கொடுத்துறேன். நாளைக்கு கரண்ட் பில்லு, மல்லிகை சாமான், அது லொட்டு லொசுக்கு எல்லாத்தையும் சேர்த்து பத்தாயிரம் வரும். மேல ஒரு ஐயாயிரம் போட்டு குடும்பத்தை நீங்களே பார்த்து நடத்திக்கிங்க.
வீட்டு லோன் ஒரு இருபத்தஞ்சாயிரம், அப்புறம் குழு லோன் ஒரு இருபதாயிரம், அதுக்கப்புறம் வீட்டு செலவு, பசங்க படிப்பு, அது இதுவும் சேர்த்து மாதம் ஒரு லட்ச ரூபா ஆகுது. இந்த ஐயாயிரத்தை வச்சு ஒரு லட்சம் கடனை அரைச்சிருங்க. இப்போவே அந்த ஐயாயிரத்தை தந்துடுறேன்.
அடியே, இந்த ஐயாயிரத்தை நீயே வச்சுக்கோ, எனக்கு எந்த பொறுப்பும் கொடுக்க தேவையில்ல. வெந்ததை தின்ட்டு நான் மட்டும் பேசாம என் வேலையை பார்த்துட்டு மூளையில முடங்கிக்கிறேன், புரியுதா?
என்ன மாமேரே, உனக்கு ஐயாயிரம் வேணுமா?
எனக்கு ஐயாயிரத்துல அஞ்சு பைசா கூட வேணாம், நீயே வச்சுக்கோ.
அது அந்த பயம் இருக்கட்டும். குடும்பத்தை நடத்தி பாருங்க, அப்பதான் தெரியும் எங்களோட கஷ்டமும் நஷ்டமும்.
அக்கா அக்கா சீக்கிரம் வாங்கக்கா, பேங்க்ல ஒரே கும்பலா இருக்கு, சீக்கிரம் வாங்க. இப்பவே ரெண்டு தெரு தள்ளி நிக்குது, இது கும்பல் கியூல நிக்கிறாங்க எல்லாம். நான் பசங்களை விட்டு சீக்கிரம் வந்துட்டேன், நீங்க வாக்கா சீக்கிரம் போலாம்.
ஓ அப்படியா? தோ வாங்க போயிடலாம்.
ஏக்கா, பொங்க பரிசு கொடுக்கும்போதே நம்மளுக்கு அரை நாள் ஆயிடுத்து. இந்த ஐயாயிரம் காசு கொடுக்கறதுக்கு அநேகமாக ரெண்டு நாள் ஆயிடும் போல. நான் போய் புளி சாதம்லாம் கட்டிட்டு எடுத்துட்டு வந்துட்டாக்கா.
அடி நீ வேற ஒண்ணு, வா, ஐயாயிரம் தராங்க, அது ஒரு ஆயிரம் ரூபாய் கூட நம்ம சாப்பிடக்கூடாது. வா, ஆயிரம் ரூபாய் சாப்பிட்டு நாலாயிரத்தை எடுத்துட்டு வந்து வீட்டை கொடுப்போம்.
ஐயாயிரம் வாங்குவாளாம், ஹோட்டலில் ஆயிரம் ரூபா கொடுத்து சாப்பிடுவாளாம், ஆனா அஞ்சு பைசா நம்மளுக்கு தர மாட்டாளாம். என்னடா இது வாழ்க்கை.
சார் சீக்கிரம் தாங்க சார் பணத்தை. நான் கொடுத்தா போதுமா? இந்த மிஷின் கொடுக்க தேவையில்லையா? ஃபர்ஸ்ட் உன் கைரேகை அதில் பதியணும், அதுக்கப்புறம் தான் காசு. ஓ அப்படியா, சரி சரி, என் கைரேகை வைக்கிறேன், பார்த்துட்டு கொடுங்க. நல்லா அழுத்தி வைங்க, அப்பதாங்க பதியும். சரி சரி, இதோ அழுத்துறேன். யோ, நீ அழுத்துற அழுத்துற மிஷினே உடஞ்சிட போகுது. முப்பதாயிரம் மிஷின், புரியுதா? அப்புறம் அந்த பேங்க்குக்கு நான் தான் முதல் வைக்கணும். யோ கையேடு பதிவாயிடுச்சு, இந்த பணத்தை வாங்கிக்கோ. அப்பாடி, பணம் ஒரு வழியாக வந்துருச்சு. இதை வச்சு குடும்பத்தில் மளிகை சாமான் வாங்கணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், ஏகப்பட்ட வேலை இருக்குது. சரி, முதல்ல பணத்தை வாங்குவோம். கொடுங்க சார். சார் அடுத்து நீங்கள் வாங்க. யோ ஒழுங்கா கையை வையா. தோபாப்பா, நான் அந்த ஸ்கூல்ல கராத்தே மாஸ்டர், என்கிட்ட கொஞ்சம் பொறுமையா பேசுங்க, புரியுதா? ஐயோ கராத்தே மாஸ்டரா, ஒரு குத்து குத்துனா நம்ம எகிருவோம். சார் பத்திரமா வைங்க சார், ஐயாயிரம் பணம் ரெடி ஆயிடுச்சு சார். அந்த பயம் இருக்கட்டும், இது ஐயாயிரம் தானே, நான் எடுத்துட்டு போறேன். ஹலோ சார், ஒரு கால் இருக்குது. What happen to you? நீங்க என்ன ஊருங்க? I'm foreign. Sir, no no money, you go go.
யோ பேங்கரே, என்ன சொல்றது இவரு?
அது ஏமா கும்பலா இருக்கு பார்த்துட்டு ஏதோ இங்க ஏதோ தராங்கன்னு நினைச்சிட்டு இவர் வந்துட்டாரு. இவர் வெளிநாட்டுக்கு வராராம்.
Sir, you go, not money. This country only money. Okay, you go sir.
அட ஏக்கா, இங்கிலீஷ்லாம் தசு புசுன்னு பேசுற.
அட என் பொண்ணு படிக்கும்போது நான் பக்கத்துல உட்காந்துருப்பேன். அதனால ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு இங்கிலீஷ் வரும். இது போய் இன்னும் நான் இங்கிலீஷ் சரளமாவே பேச ஆரம்பிக்கல. நான் கண்டிப்பா சீக்கிரம் கத்துக்கிட்டு இன்னும் சூப்பரா இங்கிலீஷ் பேச போறேன்.
இங்கிலீஷ் பேசிட்டாலும் sir you go you go, no money not money, you go you go. Shit country food.
Sir, ஐயாயிரம் காசு வந்துருச்சா சார்?
வந்துச்சு வந்துச்சுமா, கைரகை வைமா.
ம் ம், ம், ம். என்னால அமுக்கவே முடியல. ஐயோ அம்மா, எவ்வளவு அழுத்த அழுத்துற ஒன்றும் வர மாட்டேங்குது.
ஏமா கையெடுமா, மிஷின் உடச்சிக்க போதுமா, இப்படியாமா அழுத்துவாங்க? அது என்ன சப்பாத்தி மாவாது?
சார், நீங்க தானே அழுத்த சொன்னீங்க, அதனால தான் நான் அழுத்தினேன்.
ஐயோ அப்பவே சொல்லிச்சு எங்க அம்மா, பேங்க் வேலை வேணாண்டா கஷ்டமா இருக்கும் ரொம்ப சிரமப்படுவாடா அப்படின்னு சொல்லிச்சு. நான் தான் கேட்காத பேங்க் உத்தியோகம்ன்றது ஒரு பெருமை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஐயோ இந்த பேங்க் வேலை செய்யறதுக்கு பேசாம நாலு ஆடு நாலு பண்ணி வச்சு மேய்ச்சிருக்கலாமே, இதுகிட்டலாம் கத்திட்டு இருக்க வேண்டியதா இருக்குது.
சார், நான் ஒரு யோசனை சொல்லட்டா?
சொல்லுமா, என்ன யோசனைமா, டக்குன்னு சொல்லு, வேலை இருக்குது.
சார், நீங்க பேசாம எழுந்துருங்க, அந்த சீட்ல நான் உட்கார்றேன். டக்கு டக்கு டக்குன்னு எல்லாருக்கும் இந்த ரேகையை வச்சுதான் கொடுக்க தேவையில்ல காசு. டக்கு டக்குன்னு ஐயாயிரத்தை காலி பண்ணிடுறேன்.
ஐயோ கடவுளே, இன்னைக்கு யார் முகத்துல முடிச்சுட்டு வந்தனே தெரியலையே, இவங்க கிட்ட எல்லாம் பாட்டு வாங்க வேண்டியதா இருக்குது. ஏமா கையில வச்சியா, சீக்கிரம் கிளம்புமா, மணி ஆகுதுமா.
சார், கைரேகை வந்துச்சு சார், சீக்கிரம் பணத்தை கொடுங்க.
இந்தாம்மா பணம். ஏமா அடுத்தது நீ வாமா. அப்பாடி கைரகை வச்சுட்டேன். ஏமா என்ன அழுத்தி பிடிமா. சார் இதுக்கே கையை வலிக்குது சார், மறுபடியும் அழுத்தி பிடிக்க சொன்னா எப்படி சார் பிடிக்க முடியும்? ஐயோ இன்னைக்கு எனக்குன்னு வரத்தெல்லாம் இப்படி வந்து அமையுது, ஒழுங்கா வைமா. ஏமா ரேகை வந்துச்சு, இந்தாம்மா ஏறமானா. ஹே காசு மணி துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி. ஏமா அப்படி போய் ஓரமா உட்காந்து ஆடுமா. சார் உங்களுக்கு பொறாம சார். இந்தாம்மா அடுத்து நீ வைமா ரேகையா. ஏமா கையெடுமா, உனக்கு ஐயாயிரம் காசு வந்து ஏத்துக்குமா.
Thanks sir.
Sir, நான் ரேகை வைக்கிட்டேன் சார்.
இருமா இருமா, பேட்டரி லோ ஆகுதுமா, இருமா இருமா.
ஐயோ, எனக்கு மட்டுமா இதே மாதிரி நடக்கணும்? எல்லாரும் வாங்கிட்டாங்களே. ஏ சுமதி அக்கா, நீங்களாம் வாங்கிட்டீங்க, எனக்கு பணம் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்து சாரு. சார், அது நம்ம ஃப்ரெண்டு தான் சார், காசை கொடுத்து அனுப்புங்க சார், நம்பிக்கையான ஆளு தான் சார்.
ஏமா நானுமோ என் காசை எடுத்து வட்டிக்கு விடுற மாதிரியே நீ பேசுறியேம்மா. இது அரசாங்க காசுமா, பயோமெட்ரிக்ல கையை வச்சாதாம்மா எனக்கு அவங்க காசை கொடுக்க சொல்லிருக்காங்க, புரியுதாமா? நீ வேறம்மா.
ஆ ஆன் ஆயிடுச்சுமா, கைய வைமா.
ஆ ஆயிடுச்சா? இதோ கைய வைக்கிறேன்.
ஏமா கையெடுமா, உனக்கும் பணம் ரெடி ஆயிட்டுமா, வாங்கிக்குமா பணத்தை.
ஹே ஜாலி, எனக்கும் பணம் வரப்போகுது. ஹே, எங்க எல்லாருக்குமே பணம் வந்துடுச்சு. ஏய் வாங்கடி, எல்லாம் ஹோட்டல்ல போய் ஃபர்ஸ்ட் சாப்பிடுவோம். நல்ல சாப்பாடு சாப்பிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை எடுத்து போய் வீட்டு செலவுக்கு வச்சுப்போம்.
ஆம்பளைக்கெல்லாம் பணம் கொடுத்தேன், அவங்க என்ன பண்ணாங்க, வீட்டு செலவு பார்த்தா ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதா அப்படின்ட்டு சொல்லிட்டு போறாங்க. இவங்க ஹோட்டலுக்கு போறேன்றாங்க. இவங்க கேரக்டர்லாம் புரிஞ்சுக்கவே முடியலையே.